வணக்கங்க. வாங்க நம்ம இன்னைக்கு பழுத்த செவ்வாழை பழத்தை வச்சு ஒரு அருமையான போளி செய்ய போகிறோம். கனிந்த வாழைப்பழத்தை வச்சு இந்த மாதிரி போளி செஞ்சு கொடுக்கலாம். பழத்தை வந்து நல்லா மசிச்சுக்கோங்க. நீங்கள் குழந்தைகளுக்கு கொடுக்குறா இருந்தால் செவ்வாழைப்பழம் அல்லது ரஸ்தாளி எடுத்துக்கோங்க. கடாயில் நெய் ஊற்றிருக்கேங்க. இந்த பழத்தை இதில் சேர்த்துடலாம். இது வதக்கணுங்க. கனிந்த பழமாக இருந்தால் இதை அப்படியே அரைச்சி சேர்க்கலாங்க. பழத்தை கொத்தி விட்டு வதக்கலாம். பழம் வதங்கிடுச்சு, எடுத்துட்டு ரவை சேர்த்துடலாம். அதே கடாயில் ரவை வதக்கலாம். ஒரு சின்ன கப் அளவுக்கு ரவை சேர்த்துருக்குங்க. இப்போது பவுடர் பண்ண சிகப்பு அவல் ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. ரவையும் அவலும் கொஞ்சம் நெய் சேர்த்து வதக்குங்க. பக்கத்துலேயே தண்ணி கொதிக்க வச்சுருக்கேங்க. தண்ணி நல்லா கொதி வந்துருச்சுங்க. இப்போது வறுத்த அந்த ரவையும் அவலையும் அந்த தண்ணியில் சேர்த்துடலாம். மாவை கொட்டிட்டு நல்லா கிண்டி விடுங்க. கொதிக்கிற தண்ணி இருக்கறனால மாவு சீக்கிரம் வெந்துருங்க. நல்லா கலந்து கொடுக்கலாம். வாழைப்பழம், ரவை, அவல் இதை வச்சு பூர்ணத்துக்கு ரெடி பண்ண போகிறோம். அந்த சூட்லேயே இது நல்லா வெந்து வரணுங்க. வதக்கி வச்ச செவ்வாழை பழத்தை கூழாக்கி வச்சுருக்கேங்க. அந்த அரைச்ச கூழை இப்போ சேர்த்துக்கலாம். செவ்வாழை பழத்தோட கூழை சேர்த்த பிறகு நல்லா கிண்டி விடுங்க. கூழ் சேர்த்துட்டு எல்லாமே ஒன்றா வர மாதிரி கலந்து கொடுங்க. பூர்ண மாவு வெந்து வந்துருச்சுங்க. இப்போ ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு சர்க்கரையை பொடிச்சு வச்சுருக்கீங்க, அதையும் சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்த்துட்டு கலந்து விடுங்க. சர்க்கரைக்கு பதில் நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்க்கலாங்க. இப்போ இனிப்பு செக் பண்ணிக்கோங்க. எனக்கு பத்தலை, ஒரு கரண்டி அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேங்க. இதையும் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. இந்த பூரணத்தை நம்ம அப்படியே சாப்பிட்லாங்க. இதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்குங்க. நெய் வந்து ஒரு டீஸ்பூன்லேருந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. நீங்கள் ஹெல்த்தியாக அதேமாதிரி செஞ்சு கொடுங்க. குழந்தைகள் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்பவே டேஸ்டான இந்த வாழைப்பழ போலியை குழந்தைகள் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பூர்ணமாவு ரெடிங்க. ஆறின பிறகு உருண்டை பிடிக்கலாம். கோதுமை மாவில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், நெய், கொஞ்சம் உப்பு இதெல்லாம் சேர்த்து சாஃப்டாக பிசைஞ்சுக்குங்க. மாவு நல்லா சாஃப்டாக வரணுங்க. இந்த மாவு ஒரு 1 ஹவர் ஊறணுங்க. நல்லா பிசைஞ்சிக்கலாம்.
மாவை பிசைஞ்சு வச்சு 1 ஹவர் ஆச்சுங்க. இப்போ மறுபடியும் எடுத்து பிசையலாம். ஆயில் சேர்த்து பிசையும் போது மாவு நல்லா சாஃப்டாக வருங்க. உருட்டிக்கலாம். போலிக்கு திரட்டுவோம் இல்லையா, அதே மாதிரி உருட்டிக்குங்க. சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சிக்கலாம். மாவு உருண்டைகளை சின்ன சின்ன பூரிகளாக தேய்ச்சிக்குங்க. போலிக்கு மாவு திரட்டுவோம் இல்லையா, அதே மாதிரி தேய்ச்சிக்குங்க. இப்போ ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த பூரணத்தை நடுவில் வச்சு அப்படியே மடிச்சுக்கலாம். ரெண்டு பக்கமும் மாவை முக்கிட்டு அப்படியே தேய்ச்சி விடுங்க. இது கிட்டத்தட்ட நம்ம போலிக்கு செய்வோம் இல்லையா, அதே மெத்தட். பூரணம் தான் வேறு, ஆனால் இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பூரணம் மாவுலேருந்து வெளியே வந்துடாமல் தேய்ச்சிக்குங்க. திருப்பி திருப்பி தேய்ங்க. தேவைப்பட்டால் கொஞ்சம் பண்ணி சேர்த்துக்குங்க. எல்லா மாவையும் திரட்டிட்டாங்க. இப்போ சுட ஆரம்பிக்கலாம். தோசைக்கல் ரெடியாக இருக்குங்க. இப்போ இந்த பனானா போலியை சேர்த்துடலாம். நடுவில் கொஞ்சம் நெய் சேர்த்துக்குங்க. அடுப்பு மீடியம் ஹீட்லேயே இருக்கட்டுங்க. எல்லா பக்கம் திருப்பிடுங்க. தேவைப்பட்டால் எண்ணெயோ இல்லை நெய்யோ சேர்த்துக்குங்க. இந்த போலியை இனிப்பு விரும்புகிற குழந்தைகளுக்கு லஞ்ச் பாக்ஸ் கூட கொடுக்கலாங்க. ரொம்பவே டேஸ்டியாக நல்ல வாசனையாக சூப்பராக இருக்குங்க. ஒரே மாதிரி லஞ்ச் கொடுக்காம வித்தியாசமான டேஸ்டியான இந்த போலியை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஒன்று கூட மிச்சம் வைக்காமல் பாக்ஸை காலி பண்ணி கொண்டு வந்துடுவாங்க. அந்தளவு டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. நெய், வாழைப்பழம், ஏலக்காய் சேர்த்து ரொம்ப டேஸ்டியான ஒரு போலி ரெடி பண்ணியிருக்கோங்க. ரொம்பவே சாஃப்டான சூப்பரான இந்த போலியை நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்க எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகேங்க, ரொம்ப ஹெல்த்தியான இந்த வாழைப்பழ போலியை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.